எங்கேருந்து வரீங்க அதெல்லாம் சொல்லுங்க.
பேர் சிவ பிரத்யங்கராதாசன். வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோயிலிருந்து ஆறாவது வருடமாக அண்ணாமலையாருக்கு திருக்குடை வைபோக விழா ஊர்வலமாக கொண்டு வந்து இன்றைய தினத்திலே அருணாச்சல சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்கிறோம்.
ம் ஆ ஆ
இந்த குடையினுடைய மதிப்பு ரெண்டு லட்சம் ரூபாய். இந்த குடைகள் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறது, அளவு கொடுத்துருக்கிறது அத்தனையும் அண்ணாமலையார் கொடையினுடைய அதிகாரிகள் கொடுத்தனுடைய அடிப்படையில் நாம் இன்னைக்கு கொடுத்துருக்குறோம்.
ஓ
இது அத்தனையும் இந்த அண்ணாமலையார் திருக்குடை சமிதி சார்பாக இதை கொடுக்குறோம்.
எந்த சார்ப சார்பா?
திரு அண்ணாமலையார் திருக்குடை சமிதி, சாது சன்னியாசிகள் பாதுகாப்பு சமிதி இணைந்து இந்த குடையை வேலூர் வந்து வருஷ வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி,
இது ஆறாவது வருடம். இந்த குடையினுடைய மதிப்பு ரெண்டு லட்சம் ரூபாய். அதே மாதிரி இந்த குடையினுடைய நாங்கள் தீர்மானம் பண்ணலை, அண்ணாமலையாருடைய கோயிலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்தந்த டிசைனில் வரணும், இந்த அளவு வேணும் எங்களுக்கு சொல்லிட்டு அதன் பிரகாரம் நாங்கள் இதை வந்து இன்னைக்கு அண்ணாமலையாருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் சமர்ப்பணம் பண்ணுறோம்.
அது பிரகாரம் செஞ்சு கொடுத்துருங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் சிவ பிரத்யங்கராதாசன்.
பிரத்யங்கராதாசன். ஓ சரி. திருக்குடை கொடுக்கும் தொண்டு மென்மேலும் வளர்க சிவா. மாலை மதியமும் வீசு தந்தலும் அண்ணாமலை கரோகரா.